இந்த தீபாவளிக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே ஜூஸியாகவும் இருக்கிற பட்டன் badhushaவை எப்படி செய்யலான்னு நம்ம தீபாவளி சீரீஸ் பார்ட் 2ல் பார்க்கலாமா? இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டியான recipes ஐ ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ம், நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
சீரியஸாக?
ம், நிஜமாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர், half teaspoon baking powder and 1/4 teaspoon baking soda போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதிலேயே 1 கப் ஆஃப் மைதாவும் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் போட்டு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை நல்லா உருக்கி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பூரி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் 1 கப் ஆஃப் சுகரும் 2 கப் ஆஃப் வாட்டரும் போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு அப்புறம் குங்குமப்பூலாம் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நடுவில் ஒரு பஞ்ச் கொடுத்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்செடுத்த badhushaவை நம்ம ஜீராவில் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சோம்னா கடையில் கிடைக்கிற பர்ஃபெக்டான badhusha ready. Let's make Suryakala. இது தீபாவளி சீரீஸோட 4th video. First ஒரு பவுலில் 1 cup of maida, 4 table spoon கீயை நல்லா மெல்ட் பண்ணி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் போட்டு இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசஞ்சு வச்சுக்கலாம். இதை ரெடி பண்ணி 30 மினிட்ஸ் ஒரு சைடில் வச்சுட்டு இதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஸ்வீட்லெஸ் பால்கோவா 100 கிராமும், ஒரு 6லேருந்து 7 முந்திரி, 7 பிஸ்தா, 7 பாதாம் இதெல்லாம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதை ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பவுடர் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை தேய்ச்சிட்டு இதில் குக்கி கட்டர் இருந்தால் குக்கி கட்டர், அப்படி இல்லைனா இந்த மாதிரி மூடி வச்சு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாவை கீழே ஒன்று வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பூரணத்தை சென்டரில் வச்சுட்டு மேலே ஒரு மாவை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபோல்டு பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சூரியகலாவை போட்டுடலாம். இது குக் ஆகிற கேப்பில் நம்ம இதுக்கான பாகு ரெடி பண்ணிடலாம். அப்புறம் சூரியகலா ரெடி ஆனதும் இதை சூடோடவே தூக்கி சக்கரை பாவில் போட்டு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் விட்டிங்கன்னா சூரியகலா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னுமா தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கடையில் வாங்கிட்டு இருக்கிறீங்க? 30 நிமிஷத்தில் எப்படி சூப்பரான மோத்திச்சூர் லட்டை வீட்டிலேயே பண்ணலான்னு இந்த தீபாவளி சீரீஸ் பார்ட் 1ல் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக கடல மாவு, அதில் 1 பிஞ்ச் உப்பு, அப்புறம் கொஞ்சம் ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அதிலே தண்ணி ஊற்றி நல்லா பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டரை ஊற்றி பொரிச்சு எடுத்துகிட்டு அதை மிக்சியில் போட்டு ஃபுல்லாக அரைக்காமல் ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் சர்க்கரை, தண்ணி, ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் ஃபுட் கலர்லாம் சேர்த்து நம்ம பாகாக காய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூந்தியை இதில் போட்டுட்டு கொஞ்சம் முந்திரி, அப்புறம் டேஸ்ட்டுக்காக நெய்யெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு நம்ம கையிலையும் நெய் இல்லைன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான மோத்திச்சூர் லட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி பலகாரங்கள்லேயே முக்கியமான ஒன்றுனா இந்த முறுக்கு தான். இந்த முறுக்கை எப்படி இவ்வளோ கிறிஸ்பியாக பண்ணுறதுன்னு இந்த தீபாவளி சீரீஸ் பார்ட் 3ல் நம்ம பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் அரிசி மாவும் 1 கப் பொட்டுக்கடல மாவும் நல்லா சலிச்சு வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் ஓமத்தை கசக்கி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எண்ணெய் இல்லைனா வெண்ணெய் இது ரெண்டுமே நல்லா ஹீட் பண்ணி சேர்த்தோம்னா முறுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இப்போ பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி விரல் வச்சா அமுங்குற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயை ஹீட் பண்ணி நம்ம செஞ்சு வச்சிருந்த மாவில் முறுக்கு பிழிஞ்சு இதில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கங்க.